நான் நண்பர்களே, இந்த வீடியோவை இப்போ நீங்க பார்க்கிறீங்களானால் அது ஒரு சாமானிய விஷயம் இல்லை. என்றால் இந்த வீடியோ உங்கள் கண்களுக்கு முன்னால் இந்த நேரத்துல தோன்றியது ஒரு coincidence கிடையாது. இந்த நொடி, இந்த வினாடி, இந்த வார்த்தைகள் எல்லாமே பிரபஞ்சம் திட்டமிட்டு உங்களை நோக்கி அனுப்பிய ஒரு அழைப்பு. நீங்கள் சாதாரண மனிதர் இல்லை. நீங்கள் இதை கேட்கும் அளவுக்கு உங்கள் ஆன்மா ஏற்கனவே தயாராகிவிட்டது. பிரபஞ்சம் யாரையும் சும்மா அழைக்காது. அது தன் சக்தியை உணரக்கூடிய ஆன்மாக்களையே மெதுவாக அமைதியாக தேர்ந்தெடுக்கும். சில நாட்களாக உங்களுக்குள் ஏதோ மாறிக்கொண்டிருக்கிறதா? முன்பு இல்லாத சிந்தனைகள், முன்பு வராத கேள்விகள். நான் யார்? என் வாழ்க்கை இதற்காகத்தானா? இதுக்கு மேலே ஏதாவது இருக்கா? இந்த கேள்விகள் பயம் இல்லை நண்பர்களே, அவை விழிப்புணர்வு. உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் வாழ்க்கை எல்லாமே மெதுவாக மாற ஆரம்பித்திருக்கிறது. சில நேரம் நீங்கள் சும்மா அமைதியா உட்கார்ந்திருக்கும் போது எந்த சிந்தனையும் இல்லாமல் ஒரு ஆழமான அமைதி உங்களுக்குள் பரவுமா? அந்த அமைதி வெறுமை இல்லை, அது பிரபஞ்சம் உங்களை தொடும் தருணம். சில சமயம் உங்கள் முதுகுத்தண்டு வழியாக ஒரு மெல்லிய அதிர்வு, அல்லது உள்ளங்கையில் ஒரு சூடு, அல்லது தலை உச்சி வரை ஒரு அலை போல ஓடும் உணர்வு. அது பயமில்லை, அது ஒரு புனிதம். அந்த நொடியில உங்கள் உடல் ஒரு கருவி மாதிரி மாறுகிறது. உங்கள் ஆன்மா முன்னே வந்து நிற்கிறது. பிரபஞ்சம் உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறது, நான் உன்னுடன் இருக்கிறேன், நீ தனியாக இல்லை. அந்த அதிர்வு வரும்போது உங்கள் மனம் தானாக அமைதியாகும். முன்பு கோபம் வந்த விஷயங்கள் இப்போ அற்பமாக தோன்றும். முன்பு வெறுத்தவர்களுக்கே கருணை தோன்றும். அதுதான் உள்ளார்ந்த மாற்றம். நீங்கள் கவனிச்சு பாருங்க, உங்கள் குரல் மாறும், உங்கள் நடை மாறும், உங்கள் பார்வை மாறும். நீங்கள் இந்த உலகத்தோடு சண்டை போட மாட்டீர்கள். நீங்கள் இந்த உலகத்தோடு ஒத்திசைவாக நடக்க ஆரம்பிப்பீர்கள். சில நேரங்களில் கண்ணீரே வரும், ஏன் என்று தெரியாது. ஆனா அந்த கண்ணீருக்கு பிறகு ஒரு லேசான சுத்தம் உள்ளுக்குள் நடக்கும். அது வலி இல்லை, அது சுத்திகரிப்பு. பிரபஞ்சம் உங்களின் பழைய சுமைகளை மெதுவாக கழுவிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இதை அனுமதிக்கணும். எதிர்க்கக்கூடாது, பயப்படக்கூடாது. மூச்சை கவனியுங்கள். இந்த வார்த்தைகளை உள்ளுக்குள் இறங்க விடுங்கள். நீங்கள் இப்போ ஒரு மாற்றத்தின் வாசல் இருக்கிறீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்தது ஒரு எச்சரிக்கை இல்லை, இது ஒரு உறுதி. நீ தயாராகிவிட்டாய். இது தொடக்கம்தான் நண்பர்களே. இதற்கு பிறகு உங்கள் தூக்கம் மாறும், உங்கள் உணவு மாறும், உங்கள் எண்ணங்கள் மாறும், உங்கள் வாழ்க்கை மாறும். அது திடீர்னு இல்லை, மெதுவாக, ஆழமாக, நிச்சயமாக. நீங்கள் இனி பழைய மனிதர் இல்லை. நீங்கள் பிரபஞ்சத்தின் ஓட்டத்தோடு நடக்க ஆரம்பித்திருக்கிறீர்கள். இந்த வார்த்தைகள் உங்கள் மனதை தொடர்ந்திருந்தால் அதற்கான காரணம் ஒன்றே, பிரபஞ்சம் இப்போ உங்களை நேரடியாக அழைக்கிறது. அந்த அழைப்பை மறுக்காதீர்கள். என்றால் இந்த பாதை நீங்கள் நினைப்பதை விட அழகானது. நண்பர்களே, இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும்.
பிரபஞ்சம் உங்களை அழைத்திருக்கிறது என்றால் அது உடனே எல்லாம் நல்லா ஆகிடும் என்ற அர்த்தம் கிடையாது. முதலில் உங்களுக்குள் இருக்கிற பழைய விஷயங்கள் வெளியே வர ஆரம்பிக்கும். அதுதான் உண்மையான மாற்றம். சில நாட்கள் உங்களுக்கு தூக்கம் அதிகமா வரும். சில நாட்கள் தூக்கம் வரவே வராது. சில நாட்கள் எவ்வளவு நேரம் தூங்கினாலும் உடல் சோர்வா இருக்கும். சில நாட்கள் சில மணி நேரம் தூங்கியும் முழு புத்துணர்ச்சியா எழுவீர்கள். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. உங்கள் உடல் இப்போ பழைய அதிர்வில் இல்லை. பிரபஞ்சத்தின் அலைவரிசைக்கு ஒத்திசைவாக மாறிக்கொண்டிருக்கிறது. சில இரவுகளில் நீங்கள் படுக்கையில் கண்களை மூடினாலே உள்ளுக்குள் ஒரு அமைதி மெல்ல பரவும். அந்த அமைதி தூக்கம் இல்லை, அது பிரபஞ்சம் உங்களை தாலாட்டும் தருணம். அந்த நேரத்தில் உங்கள் உடல் ஓய்வெடுக்கும். ஆனா உங்கள் ஆன்மா வேலை செய்யும். பழைய வலிகள், பழைய நினைவுகள், நீங்கள் மறந்துவிட்டதாக நினைத்த சோகங்கள், அவையெல்லாம் மெதுவாக கரைந்து கொண்டிருக்கும். சில நேரம் கனவுகள் வரும். அவை சாதாரண கனவுகள் அல்ல. யாரையாவது பார்த்து கண்ணீர் வரும். சில இடங்களை பார்த்து மனம் கனக்கும். சில விஷயங்களை பார்த்து பயம் வரும். அந்த கனவுகளை புறக்கணிக்காதீர்கள். அவை பிரபஞ்சம் உங்களின் ஆழ்மனத்துடன் பேசும் வழிகள். அந்த கனவுகளுக்கு பிறகு நீங்கள் எழுந்தால் ஒரு விசித்திரமான நிம்மதி இருக்கும். அதுதான் உங்களுக்குள் சுத்திகரிப்பு நடக்கிறது என்பதற்கான சின்னம். நீங்கள் கவனிப்பீர்கள், முன்பு உங்களை பாதித்த சில வார்த்தைகள் இப்போ அவ்வளவா வலிக்காது. முன்பு சண்டை போட வைத்த சில விஷயங்கள் இப்போ அமைதியா கடந்து போகும். என்றால் பிரபஞ்சம் உங்களை பலவீனமாக்கவில்லை, அது உங்களை ஆழமாக்குகிறது. இந்த நிலைக்கு வந்த பிறகு உங்களுக்குள்ள ஒரு புதிய விஷயம் மெல்ல பிறக்கும். அது உள்ளுணர்வு. ஒரு சின்ன குரல். அது சத்தமா பேசாது, ஆணையிடாது, அழுத்தம் போடாது. மென்மையா இது சரி, இது வேண்டாம்னு மட்டும் சொல்லும். நீங்கள் யாரையாவது சந்திக்க போகும்போது முன்பே மனசு சொல்லும், இந்த நபர் நல்லவர் அல்லது இவரிடம் கவனம் தேவை. சில நேரம் எங்கோ போக நினைப்பீர்கள், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு தயக்கம் வரும். நீங்கள் அதை மதிக்கலன்னா அதற்கான காரணம் பிறகு புரியும். அதுதான் பிரபஞ்சத்தின் வழிகாட்டல். இந்த உள்ளுணர்வு அறிவு கிடையாது, அது அனுபவம் கிடையாது, அது ஆன்மாவின் மொழி. நீங்கள் அதை நம்ப ஆரம்பிச்சா பிரபஞ்சம் உங்களிடம் மேலும் தெளிவாக பேசும். அப்போ சின்ன சின்ன சைகைகள் நடக்க ஆரம்பிக்கும். ஒரு பாடல், ஒரு வாசகம், ஒரு புத்தக வரி, ஒரு சுவர் எழுத்து, நீங்கள் நினைத்த விஷயத்துக்கே பதில் மாதிரி உங்கள் முன்னால் தோன்றும். அது coincidence இல்லை, அது சிங்க்ரோனிசிட்டி. பிரபஞ்சம் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன்னு சொல்லும் முறை. இந்த நிலையில உங்கள் வாழ்க்கை மெல்ல மாறும். பெரிய அதிசயம் இல்ல, ஆனா சின்ன விஷயங்கள் எளிதாக நடக்கும். முன்பு தடையாக இருந்த விஷயங்கள் இப்போ தானாக விலகும். உங்களுக்கு உதவி செய்ய மக்கள் வருவார்கள். சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகள் கிடைக்கும். நீங்கள் அதற்காக ஓட வேண்டிய அவசியம் இருக்காது. என்றால் இப்போ பிரபஞ்சம் உங்கள் பக்கம் நின்று செயல்படுகிறது. இந்த மாற்றத்தின் போது இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிப்பீர்கள். உணவு. முன்பு பிடித்த கனமான உணவுகள் இப்போ அவ்வளவா இருக்காது. உடல் இலகுவானதை தேடும். தண்ணீர், பழங்கள், எளிய உணவு. இது நோய் இல்லை, இது குறைபாடு இல்லை. உங்கள் உடல் இப்போ பிரபஞ்ச ஆற்றலை ஏற்க தயாராகிறது. அதனால தான் அது கனமானதை விலக்குகிறது. இந்த நிலை வந்தால் பயப்படாதீர்கள். உடலை கேளுங்கள். அதற்கு தேவையானதை அதுவே சொல்லும். நீங்கள் இப்போ உணவுக்காக வாழல்ல, உயிர் ஆற்றலால் வாழ ஆரம்பிக்கிறீர்கள். இந்த எல்லாவற்றையும் நீங்க அனுபவிச்சுக்கிட்டே இருந்தால் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைங்க. நீங்க தவறான பாதையில் இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு வந்தது ஒரு வார்னிங் இல்லை, இது ஒரு கன்ஃபர்மேஷன். நீ சரியான பாதையில தான் இருக்கிறாய். இந்த பாதை மெதுவானது, ஆழமானது, ஆனா மிகவும் உண்மையானது. இதுல வேகம் இல்லை, போட்டி இல்லை, அழுத்தம் இல்லை. இருக்கிறது அமைதி, நம்பிக்கை, ஒளி. நீங்கள் இங்கே வர இந்த வீடியோவை கேட்டிருந்தால் அதற்கான காரணம் ஒன்றே ஒன்றுதான். பிரபஞ்சம் உங்களை விடவில்லை, அது உங்களை வழிநடத்தி கொண்டே இருக்கிறது. இந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தை தொடிந்திருந்தால் ஒரு விஷயம் செய்யுங்கள். இப்போ ஒரு ஆழமான மூச்சு எடுங்கள். உள்ளுக்குள் மெதுவா சொல்லுங்கள், நான் தயாராக இருக்கிறேன். அதுவே போதும். நண்பர்களே, இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நீங்கள் மனசார ஏற்றுக்கொள்ளணும். பிரபஞ்சம் உங்களை உயர்த்தும் போது முதலில் உங்களின் பிடிப்புகளை அவிழ்க்கும். நீங்கள் பிடித்துக் கொண்டிருந்த மனிதர்கள், நம்பிக்கைகள், எதிர்பார்ப்புகள், கனவுகள் கூட சிலது தானாகவே விலக ஆரம்பிக்கும். அது தண்டனை இல்லை, அது இழப்பு இல்லை, அது இடம் காலியாக்கல். புதிய ஒளி வரணும்னா பழைய சுமைகள் போகணும். இந்த காலகட்டத்தில் சிலர் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க, சிலர் தூரமா போவாங்க, சில உறவுகள் அமைதியா முடிவுக்கு வரும். அதற்கு வருத்தப்படாதீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை தனியாக்கவில்லை, அது உங்களை உங்களிடம் திருப்பி கொண்டு வருது. இந்த நிலையில நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிப்பீர்கள். நீங்கள் இனி யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண முயற்சி செய்ய மாட்டீர்கள். யாரையும் கன்வின்ஸ் பண்ண தேவையில்லை. உண்மையா சொன்னா நீங்கள் சும்மா இருக்க ஆரம்பிப்பீங்க. அந்த சும்மா சோம்பல் இல்லை, அது நிறைவு. சில நேரங்கள்ல நீங்க தனியாக அமைதியா உட்கார்ந்திருப்பீங்க. எந்த எண்ணமும் இல்லை, எந்த வேண்டுதலும் இல்லை, எந்த கோரிக்கையும் இல்லை. அந்த நொடியில உங்களுக்குள்ள ஒரு மென்மையான ஒளி பரவுவதை உணர்வீர்கள். அதுதான் சரணடைவு. சரணடைவு என்றால் விடுதல் கிடையாது, அது நம்பிக்கை. எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ற இடத்திலிருந்து எனக்கு வழிகாட்டல் இருக்குன்னு நம்ப ஆரம்பிக்கிறது. இந்த நிலைக்கு வந்தவங்க வாழ்க்கையோட சண்டை போட மாட்டாங்க, வாழ்க்கையோட நடந்து போவாங்க. அதனாலதான் அவர்களோட வாழ்க்கையில சிக்கல்கள் இருந்தாலும் மனம் அமைதியா இருக்கும். நீங்க கவனிச்சு பாருங்க, சிக்கல் வருது, ஆனா பயம் இல்ல. வலி வருது, ஆனா உடையல. ஏமாற்றம் இருக்கு, ஆனா வெறுப்பு இல்லை. இதுதான் உண்மையான பலம். இந்த நிலைக்கு வந்த பிறகு ஒரு விஷயம் மட்டும் உறுதியா நடக்கும். நீங்கள் உங்களை நீங்களே வஞ்சிக்க மாட்டீங்கள். பொய்யான உறவுகள், பொய்யான வேலைகள், பொய்யான வாழ்க்கை, அவையெல்லாம் உங்களை விட்டு போகும். என்றால் இப்போ உங்கள் அதிர்வு உண்மையை மட்டுமே ஏற்றுக்கொள்ளும். இந்த இடத்துல பிரபஞ்சம் உங்கள்கிட்ட மெதுவா சொல்றது, நீ இப்போ உண்மையா வாழ ஆரம்பிச்சிட்ட. நண்பர்களே, இந்த வீடியோவை இங்க வரை நீங்க கேட்டிருந்தால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். பெரிய அதிசயங்களுக்கு இல்லை, அமைதியான ஆழமான உண்மையான வாழ்க்கைக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு வந்தது coincidence இல்லை, இது ஒரு உறுதி. நீ சரியான நேரத்தில் சரியான பாதையில நடக்க ஆரம்பிச்சிருக்க. இப்போ ஒரு கடைசி விஷயம். இந்த வார்த்தைகளை மனசுக்குள்ள மெதுவா சொல்லுங்க. நான் விடுகிறேன், நான் நம்புகிறேன், நான் வழிநடத்தப்பட தயாராக இருக்கிறேன். இதுக்கு மேல நீங்க எதுவும் செய்ய வேண்டியதில்லை. வாழ்க்கை தானாக உங்களை சரியான இடத்துக்கு கொண்டு போகும். பிரபஞ்சம் உங்களை மறக்கவில்லை, அது இப்போதும் உங்களோட தான் இருக்கிறது. அமைதியா இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். இந்த பாதை மெதுவானது, ஆனா மிகவும் அழகானது. சோ நண்பர்களே, இந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீர்கள் என்றால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம். நீங்க தேடி வந்தது வெளியில இல்ல, அது உங்களுக்குள்ளே தான் இருந்தது. இந்த வீடியோ உங்களை மாற்றல, உங்களுக்குள்ளே இருந்த உண்மையை நினைவூட்டியது. நீங்க இப்ப புதுசா ஆகலை, நீங்கள் உங்கள் உண்மையான நிலைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கிறீர்கள். அதனாலதான் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு அவ்வளவு ஆழமா உள்ள இறங்குது. இந்த நொடியில நீங்க எதையும் நம்ப வேண்டியதில்லை, எதையும் புரிஞ்சுக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு விஷயம் போதும், அமைதியா இருங்கள். இப்போ ஒரு ஆழமான மூச்சு எடுங்க, மெதுவா விடுங்க. உள்ளுக்குள்ள எந்த வார்த்தையும் இல்லாமல் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. மூன்று முதல் ஐந்து வினாடி இடைவெளி. அந்த அமைதிதான் உண்மை. அந்த அமைதிதான் பிரபஞ்சம். அந்த அமைதிதான் நீங்கள். நீங்கள் தனியா இல்லை, நீங்கள் வழி தவறல, நீங்கள் பின்னால் போகவில்லை. நீங்கள் சரியான நேரத்தில் சரியான பாதையில தான் இருக்கிறீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்தது coincidence இல்லை, இது ஒரு மென்மையான ஆனால் உறுதியான அழைப்பு. நீ தயாராகி விட்டாய். இந்த வார்த்தைகள் உங்கள் மனதை சற்றேனும் தொடிந்திருந்தால் இப்போ எதையும் செய்யாதீர்கள். சும்மா இந்த உணர்வை உங்களோட இருக்க விடுங்க. பிரபஞ்சம் மீதியை தானாக செய்து கொள்ளும். அமைதியா இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். நம்ம மீண்டும் சரியான நேரத்தில் சரியான செய்தியோடு சந்திப்போம்.